நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சொல் பேச்சு கேட்காமல் தவறான நபர்களுடன் பழக்கத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில இடங்களில் திருமணம் ஆன அல்லது ஆகாத பெண்கள் தங்களுடைய பெற்றோர், கணவன் மற்றும் உறவினர்கள் சொல்வதை கூட காதில் வாங்காமல் தவறான ஆண்களுடன் பழக்கத்தை தொடர்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ஏற்பட போகின்ற பாதிப்பு என்னவாக இருக்கும் என்பதை கூட நினைத்து பார்க்காமல் பிறர் சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளையும் காதில் வாங்காமல் இருந்தால் இன்றைய காணொளியில் நாம் காணப்போகின்ற முறையை நீங்கள் செய்யும் பொழுது அவர்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வசியமாகி வந்து விடுவார்கள். தவறான பாதையில் செல்லக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யும் பொழுது அவர்கள் உங்களுக்கு முழுமையாக வசியமாகி கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். இதை செய்யக்கூடிய நபர்கள் நல்ல காரியத்திற்காக மட்டுமே இதை செய்ய வேண்டும். எந்த ஒரு பெண் தவறான நபர்களுடன் தவறான தொடர்பில் இருக்கின்றாரோ அதை வாய் வார்த்தைகளால் சொல்லி சரி செய்ய முடியாத பொழுது நீங்கள் இந்த முறையை செய்து பார்த்தால் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த பெண் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு வசியமாக வேண்டுமோ அந்த பெண்ணினுடைய பெயரை வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் குளித்து முடித்த பிறகு உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வடகிழக்கு பக்கம் பார்த்து அமர்ந்து கொண்டு ஒரு செம்பு தகட்டில் எழுத்தாணி வைத்து அந்த பெண்ணினுடைய பெயர், அவர் யாருக்கு வசியமாக வேண்டும், யாருடைய பேச்சை கேட்டு நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அதன் கீழே எழுதி அந்த தகட்டிற்கு அந்த பெண்ணினுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற மூலிகைகள் கொண்டு தயார் செய்யப்பட்ட வசிய மையை வைத்து அதன் மீது பூஜையில் பயன்படுத்திய குங்குமத்தை வைத்து இந்த எந்திர தகட்டினை நன்றாக சுருட்டி சிகப்பு மற்றும் மஞ்சள் நூல் கொண்டு இருக்க கட்டி ஒரு சிறிய மண் குடுவையில் உள்ளே வைத்து அதன் மீது நிறைய விபூதி போட்டு மூடி வைக்க வேண்டும். இதை பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்த பிறகு எந்த நபரிடமிருந்து பிரிந்து வர வேண்டுமோ அந்த நபரினுடைய பெயரினை வெள்ளெருக்கன் இலையில் வேப்பெண்ணெய் கொண்டு தலைகீழாக எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய வெள்ளெருக்கன் இலையை முன்பு எழுதிய எந்திர தகட்டை சுருட்டியது போலவே நன்றாக இறுக சுருட்டி அதை கருப்பு நிற நூல் கொண்டு இறுக்கமாக கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டிய இந்த எருக்கன் இலையை ஒரு சிறிய மண் பானையில் போட்டு அதன் மீது வெள்ளெருக்கன் பூக்கள் 48, ஊமத்தங்காய் 8, குமட்டிக்காய் 1 இவை அனைத்தையும் உள்ளே போட்டு அதன் மீது சிகப்பு நிற அரளி பூக்களை வைத்து இந்த பானையை முழுவதுமாக மூடிவிட வேண்டும். இவ்வாறு மூடிய பானையின் மேல் பகுதியை கருப்பு நிற துணியை கொண்டு இறுக்க கட்டி அதன் மீது குங்குமத்தை கரைத்து அந்த கரைத்த குங்குமத்தை வைத்து யாரிடமிருந்து அந்த பெண் பிரிய வேண்டுமோ அந்த நபரினுடைய பெயரை கருப்பு துணியின் மேலே எழுதி இதை எடுத்து சென்று மயானத்தினுடைய வடகிழக்கு பகுதியில் 2.25 அடி ஆழம் உள்ள பள்ளம் தோண்டி அதன் உள்ளே வைத்து மயான சாம்பலை கொண்டு அந்த குழியை நீங்கள் மூடிவிட்டு அதன் மீது 4 பக்கமும் எலுமிச்சை கனிகளை அறுத்து பலி கொடுத்து விட்டு வந்தால் போதும். தவறான நபர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய பெண் யாராக இருந்தாலும் வெறும் 11 நாளில் அவர்கள் அந்த தொடர்பை முறித்து கொள்வார்கள். மீண்டும் அவர்களுடன் பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் கூட ஏற்படாமல் போய்விடும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், நமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.